வணக்கம் மக்களே! நம்மளோட bigg boss நாம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு கியூட்டான ஒரு அப்படின்றது வந்து நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்றதுதான். எல்லாரோட Family வரும்போது ஏதோ ஒரு இடத்துல ஒரு எமோஷனல் கனெக்ஷன் அப்படின்றது இருந்தது. முத்துவோட Family எப்போ வரும்? முத்துவோட Family என்ன சொல்ல போறாங்க? முத்துவோட அம்மா அப்பா வந்து அந்த முரண்பாடு யார கை நீட்ட போறாங்க? அப்படின்ற ஏகப்பட்ட கேள்விகள். அந்த ஒவ்வொரு ப்ரமோஸ் அப்படின்றதுமே வந்து அந்த அளவுக்கு வியூஸ் வாங்கிச்சு சேனல்ல இருந்து போடும்போது அப்படின்னா நம்மளால பார்க்க முடிஞ்சது. சோ முத்து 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 அப்படிங்கும்போது அந்த முத்துவோட என்ட்ரி அப்போ மட்டும்தான் நம்மளோட ச- அந்த கேமராமேனோட ஆங்கிள் வைக்கிற அந்த ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, வேற லெவல்ல வளைச்சு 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 எடுப்பாரு அப்படின்ற மாதிரி நம்மளால பார்க்க முடியும். சோ அதே விஷயங்கள் தான் இன்னைக்குமே நடந்தது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அழகான ரொம்ப இன்னசென்ட்டான ஒரு நார்மல் அம்மா அப்பாவோட அந்த ஒரு எண்ணங்கள் அப்படின்றதோ, அந்த ஒரு பாசம், அந்த ஏக்கம், ஆஹ் அந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயமா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். என்னடா முத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளவு ஓவர் பில்டப் பண்றீங்க, அதெல்லாம் அப்படிலாம் இல்ல. அவங்க வந்ததுமே என்ன ஒரு வார்த்தை சொன்னாங்க அப்படின்னு கேட்டிருந்தா அவங்க எல்லாருக்கும் புரிஞ்சுக்கணும். ஓடி வந்து என்ன மன்னிச்சிருப்பா, என்ன மன்னிச்சிரு, நான் உன்னோட கஷ்டம் என்னன்னே நான் பார்க்காம வந்துட்டேன், நீ எனக்காக இவ்ளோ கஷ்டப்பட்டிருக்கியா, நீ இவ்ளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கியா வாழ்க்கையில, நீ மன்னிச்சிடுன்னு அவ்ளோ மன்னிப்பு. அது ஏன் அப்படின்னா அந்த கடந்து வந்த நாட்கள் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷயங்களை அவங்க வந்து பேசும்போது நம்மளால பார்க்க முடிஞ்சுது அப்படின்னே சொல்லலாம். அதை தாண்டின ஒரு விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த சாப்பாடுக்கு இல்லாம நான் வந்து ஏக்கத்துல ஓடினேன் ட்ரெயின்ல, அதெல்லாம் சொல்லும்போது எந்த ஒரு தாய்க்கா இருந்தாலும் ஒரு வலி இருக்கும் இல்லையா. ஏன்னா அவரே சொல்றாரு, நான் இது வரைக்கும் என் அப்பா அம்மா முன்னாடி அழுதது கிடையாது, நான் கோவப்பட்டது கிடையாது, என்ன நான் யாருன்றது நான் ஃபுல்லா வெளிப்படுத்தினதே கிடையாது அப்படிங்கும்போது இந்த வீட்டுக்குள்ள அவங்களோட ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த ஒரு வலின்றது நான் அவங்களோட கண்ணுல இருந்து கிளியரா தெரிஞ்சுது அப்படின்றதான். அம்மாக்காக இவ்ளோ கஷ்டப்பட்டியாப்பா, அம்மாக்காக இவ்ளோ கஷ்டப்பட்டியா, எங்களால அதை புரிஞ்சுக்க முடியாம போயிடுச்சு, தெரிஞ்சுக்க முடியாம போயிடுச்சு, உன் கஷ்டத்துல எங்களால கூட இருக்க முடியாம போச்சு அப்படின்னு வ- பேசின ஒவ்வொரு வார்த்தைகள் அப்படின்றது வந்து அந்த அளவுக்கு ஒரு மொமெண்டா இருந்தது அப்படின்னா, இதெல்லாம் வெறும் வார்த்தைகள் அப்படின்னு தாண்டி அந்த வார்த்தைகளை தாண்டி அவங்க அம்மா செஞ்ச ஒரு செய்கை எப்படி இருக்கு இல்லையா, அது வந்து அத்தனை விஷயங்களையும் உடைச்சு தள்ளிடுச்சு அப்படின்ற மாதிரி நான் வந்து பார்த்தேன். என்ன அப்படின்னா பேசுறாங்க, உள்ளுக்க இருந்து வெளியே வராங்க, பரம்பரையே பருமை அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. அந்த ஒரு மொமெண்ட், வாப்பா நீ வாப்பா வந்து என் மடியில படுப்பா அப்படின்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அவ்வளவுதாங்க முடிஞ்சது அப்படின்ற மாதிரி இருந்தது. அந்த ஒரு ஏக்கம், அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு பாசம். இன்னைக்கு நிறைய பேரு சொல்றேன், இவங்களோட என்ட்ரில அவங்க அம்மா அப்பா அழுத ஒரு மொமெண்டா இருக்கட்டும், அத்தனை பேரு கண்களுமே கலங்கியிருக்கோம் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். பார்த்துட்டு இருக்க நமக்குமே நான் சேர்த்துதான் சொல்றேன், உள்ள கண்டஸ்டன்ஸ் மட்டும் கிடையாது. சோ அந்த ஒரு மொமெண்டா இருக்கட்டும், அவங்களோட அம்மாவோட மடியில அந்த இடத்துல ரூம்ல வந்து படுத்திருக்கும் போது அவங்க அம்மா தலை கோதி விட்டவங்க, அப்பாடா அப்படின்னு சொன்னது. அந்த அவ்வளோ ப்ரெஷரு, அவ்வளோ ஸ்ட்ராட்டஜி, அவ்வளோ பேசுறான், அவ்வளோ யோசிக்கணும், எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டுட்டு ரொம்ப சாதாரணமா அவங்களோட அம்மா மடியில ஒரு பையனா எதுவுமே இல்லாம நிம்மதியான ஒரு அந்த மொமெண்ட் இருக்கு இல்லையா, அத வந்து அவருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ரொம்ப பெரிய ஒரு கிஃப்ட் அப்படின்றத நான் வந்து பார்த்தேன் அப்படின்றது. அதை தாண்டி வெளியே வராங்க. ஒவ்வொருத்தர்கிட்டயுமே அவங்க பேசின விதங்கள் அப்படின்றது ரொம்ப அழகா இருந்தது அப்படின்ற மாதிரி நான் பார்த்தேன். ஏன்னா எல்லாருமே என் குழந்தைங்க, சரிப்பா சரிப்பா சரி சாமி, அந்த ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப அழகா இருந்தது அப்படின்றதான். எல்லாரோட குடும்பமே அப்படிதான் இருக்காங்க. பட் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா போச்சு. ஏன்னா அது எல்லாராலையுமே கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சது அப்படின்றது. ரெண்டாவது முரண்பாடு அப்படின்ற ஒரு விஷயங்கள் வரும்போது யாரை மீன் பண்ணாங்க அப்படின்னா விஷாலையும் அருணையும் தான் சொல்லியிருந்தாங்க. அருண் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட இருந்தார். என்னன்னா ஏன்னா அவங்க பிரதர்ஸ்ன்ற விஷயங்கள் காலையில அவங்க அப்பா சொல்லிதான் தெரியும். சோ அதை பத்தி பேசுவாங்க. பட் அவர் பெருசா அதை ரியாக்ட் பண்ணிக்கல அப்படின்ற ஒரு பாயிண்ட் நம்மளால பார்க்க முடியாது. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா அந்த முரண்பாடுல வந்துட்டான் பாருடா பேக்கரி மண்டையன் அப்படின்ற மாதிரி சொல்றாருல, அந்த கொரியன் பேக்கரி அப்படின்றதுலாம் அந்த ஒரு விஷயங்களை சொல்லியிருந்தாரு. ரெண்டாவது நல்லா எல்லாரும் டான்ஸ் ஆடிங்க டான்ஸ் ஆடிங்க அதை தான் சொல்லியிருந்தாங்க. ஆஹ் அப்புறம் jacqueline பத்தின ஒரு சில உண்மைகள், ஆஹ் பாசமானவங்க ஆனா கொஞ்சம் பின்னாடி மறைமுகமா பேசுவாங்க. சோ இவ்வளவு நேரம் சௌந்தர்யாதான் எல்லாம் பேக் பைட்டர் பேக் பைட்டர்னு சொன்னாங்க. இப்போ jacqueline அக்காவோட முகத்திரையும் கிழிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். இப்போ இந்த அக்கா மூஞ்சி எங்க கொண்டு வைப்பாங்கன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. சோ அது இன்னொன்னு என்ன, சவுண்ட வர்றவங்க எல்லாம் கியூட்டுன்னு சொல்றது அவங்களால ஏத்துக்கணும். ஐயோ எப்ப பாரு கியூட்டுன்னு சொல்றாங்களே ஜாக்லினுக்குலாம் எரியுது அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். பட் இதை தாண்ட மூமெண்ட் அப்படிங்கும் போது முத்துவை பத்தின நிறைய விஷயங்கள் அவங்க அம்மா சொல்றாங்க. அவங்க படிச்சது, நீச்சல் கத்துக்கிட்டது, டான்ஸ் கிளாஸ் போனது, இப்படி மாதிரி நிறைய விஷயங்கள். அது அழகா இருந்தது. அவர் தன்னோட பிள்ளை தன்னோட பிள்ளையை இவ்வளவு விஷயங்கள் பண்ணிக்கான், அவன் சாதிச்சுட்டான், வெற்றி, அவங்க அவங்க இன்னசென்ட்டா நீதான் வெற்றி பெற போற, கப்ப வாங்க போற, இன்னும் ஒரு மாசம் இதெல்லாம் சொல்லும் போதே ரொம்ப நேர்மையா முத்து அதெல்லாம் தடுத்து அந்த டாபிக்கை டைவர்ட் பண்ணாரு. அது நான் நிறைய இடத்துல கவனிச்சேன், எத்தனை பேர் கவனிச்சீங்கன்றது எனக்கு தெரியல. ஆஹ் மொத்தத்துல சொல்ல போனா அப்படின்னா ரொம்ப அழகான ஒரு ஆரம்பம், எப்படி அழகான ஒரு குடும்பத்தோட ஆரம்பிச்சு ஒரு பாசிட்டிவ் வைப்ல போச்சோ அதே மாதிரி முடிவு அப்படின்றதும் ரொம்ப அழகான ஒரு பாசிட்டிவ் வைப்ல முடிஞ்சுது அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. சோ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல முத்துவோட Family பார்க்கும்போது எப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க மக்களே.